ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். இளையோருக்கு கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்காக மத்திய அரசு தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு ஐ நா பாதுகாப்புக் குழு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் சிவகாசி அருகே பட்டாசு ஆலையில் நேரிட்ட வெடிவிபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர். ரஷ்யா யுக்ரைன் இடையே விரைவில் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று அமெரிக்கா நம்பிக்கை தெரிவித்துள்ளது. ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவிற்கு நாற்பத்தி மூன்று பதக்கங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. இனி விரிவான செய்திகள். இளையோருக்கு கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்காக மத்திய அரசு தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்திய அரசு பணியிடங்களுக்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்ட ஐம்பத்தி ஒராயிரம் பேருக்கு காணொலி வாயிலாக பணி நியமன ஆணைகளை வழங்கி அவர் பேசினார். நடப்பு நிதியாண்டிற்கான பட்ஜெட்டில் உற்பத்திக்கான இயக்கம் அறிவிக்கப்பட்டிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். இது இளையோருக்கு எண்ணற்ற வாய்ப்புகளை வழங்கும் என்றும் அவர் கூறினார். வேலைவாய்ப்புகள் மட்டுமன்றி தொழில் முனைவோர்களாக இளையோரை உருவாக்குவதற்கும் இது உதவிடும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். நாட்டின் வளர்ச்சியில் இளையோர் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் கூறினார். இதனை கருத்தில் கொண்டு இளையோரின் மேம்பாட்டிற்கு தமது அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். நம் நாட்டு இளையோரின் திறனை தற்போது உலகம் உணர்ந்திருப்பதாகவும் பிரதமர் கூறினார். நாடு முழுவதும் நாற்பத்தி ஏழு இடங்களில் மத்திய அமைச்சர்கள் பங்கேற்று பணி நியமன ஆணைகளை வழங்கினர். சென்னை எழும்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் திரு பெம்மசானி சந்திரசேகர் பங்கேற்று பேசினார். இளைஞர்களின் கனவை நனவாக்கும் வகையில் பிரதமர் செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். சென்னையில் நடைபெற்ற மற்றொரு நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் திரு துர்காதாஸ் உய்கேயும், திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் திரு ஜுவல் ஓரமும் பங்கேற்று பணி நியமன ஆணைகளை வழங்கினர். மத்திய அரசு வழங்கும் இந்த வாய்ப்புகள் தங்களைப் போன்ற இளையோருக்கு கூடுதல் உத்வேகம் அளிப்பதாக பணி நியமன ஆணைகளை பெற்றவர்கள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என் பேர் கீர்த்திகா. நான் தூத்துக்குடியிலேருந்து வரேன். சதர்ன் ரயில்வேல ஜூனியர் கிளர்க்காக அப்பாயிண்ட் ஆயிருக்கேன். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கீழே ஒர்க் பண்ண போகிறோங்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னைக்கு ரோஸ்கார் மேளால என்ன மாதிரி ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடச்சிருக்கு. இதை பார்க்குற நெக்ஸ்ட் வர யங்ஸ்டர்ஸ்க்கும் கவர்மெண்ட் ஜாப் மேலே ஒரு ஆசை வரும். அண்டு தமிழ்நாட்டில் நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப்க்கு அப்ளை பண்ணுவாங்க, செலக்ட் ஆவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த மத்திய அரசுக்கு மிக்க நன்றி.
என் பேர் ஷர்மிளா. நான் சென்னையிலேருந்து வரேன். நான் எஸ்எஸ்சி எக்ஸாமுக்கு ஒரு டூ இயர்ஸாக படிச்சுட்ருக்கேன். லாஸ்ட் இயர் அந்த எஸ்எஸ்சி எக்ஸாமில் எம்டிஎஸில் நான் கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் போஸ்ட் ஆயிருக்கேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த பிரைம் மினிஸ்டருக்கும் கவர்மெண்ட்க்கும் ரொம்ப thanks.
என் பேர் மோனிஷா. நான் சென்னையில இருந்து வரேன். ரீசெண்டாக நடந்த U P S C two thousand twenty three recruitment டெஸ்ட்ல இபிஎஃப்ஓல என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர், அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸராக ஜாயின் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நடந்த ரோஸ்கர் மேலால தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைச்சது. Very excited to join the Ministry of Labour and Employment. இதுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்த என்னோட ஃபேமிலி thanks சொல்லணும்னு விரும்புறேன். ஆல்சோ இந்த வாய்ப்பு கொடுத்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thanks.
பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு ஐ நா பாதுகாப்புக் குழு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஐ நா பாதுகாப்புக் குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் உலக அமைதிக்கு அச்சுறுத்தலாக தீவிரவாதம் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. பஹல்காம் தாக்குதல் சம்பவத்திற்கு காரணமானவர்களையும் அதற்கு ஆதரவு அளித்தவர்களுக்கும் சட்டத்திற்கு முன் நிறுத்துவதற்கான தேவையான நடவடிக்கைகளுக்கு அனைத்து நாடுகளும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே ஜம்மு காஷ்மீரை ஒட்டிய எல்லைப் பகுதியில் பாதுகாப்புப் படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதற்கு ராணுவம் உரிய பதிலடி கொடுத்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆதரவு அளித்து வருவதாக அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு குவாஜா முகமது ஆசிப் கூறியுள்ளார். இங்கிலாந்து தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், பல ஆண்டுகளாக இந்த ஆதரவு வழங்கப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். தீவிரவாத அமைப்புகளுக்கு நிதியுதவியும் வழங்கப்பட்டதாக திரு குவாஜா முகமது ஆசிப் தெரிவித்தார். மத்திய பிரதேசத்தில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் நான்கு பெண் நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பாலாகாட் மாவட்டத்திற்கு உட்பட்ட சுப்கர் வனப்பகுதியில் நக்சலைட்டுகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்புப் படையினர் அப்பகுதியை சுற்றி வளைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக இருதரப்பிற்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நேரிட்டது. இதில் அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை அறிவிக்கப்பட்டிருந்த நக்சலைட் குழுவைச் சேர்ந்த நான்கு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதற்கிடையே சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகளுக்கு எதிராக பாதுகாப்புப் படையினர் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை இல்லாத அளவிற்கு பெரிய அளவில் இந்த நடவடிக்கையை பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் பிரான்சின் இறுதிச் சடங்குகள் வாட்டிகனில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெறவுள்ளது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் உட்பட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் இதில் பங்கேற்றுள்ளனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்பு செய்கிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பாதுகாப்பு மேம்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனம் ஸ்கிராம்ஜெட் இன்ஜின் உருவாக்கத்தில் புதிய மைல்கல்லை எட்டியுள்ளதாக இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு தாவி வெங்கடேஸ்வரன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
சாதாரணமா ராக்கெட் எரிபொருள் அப்படின்னு சொல்லும்போது எரிபொருள் மற்றும் ஆக்சிடைஸ், அதாவது ஆக்சிஜனேற்றி. ஆனா நம்முடைய வளிமண்டலத்துல காத்துல ஆக்சிஜன், அதை பயன்படுத்தி தான் பெட்ரோலை ஓட்டி நம்ம காரை ஓட்டுறோம். அதே போல ராக்கெட் இன்ஜின் தயார் பண்ண முடியுமா என்கின்ற ஒரு முயற்சி தான் ஸ்கிராம் ஜெட் என்று சொல்லக்கூடிய புது வகை இன்ஜின்கள். காற்றை சுவாசித்து அதிலிருந்து ஆக்சிஜனை பிரித்தெடுத்து தன்னிடத்துல இருக்கக்கூடிய எரிபொருளை பயன்படுத்தி உந்து விசை ஆற்றலை உருவாக்கக்கூடிய ராக்கெட் மிக நவீனமான தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்தை கையாள்வதற்கு குறித்து இந்தியாவினுடைய டிஆர்டிஓ சில முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. அந்த முயற்சிகளினுடைய நீட்சியாக தற்போது ஆயிரம் நொடிகள் இயங்கக்கூடிய அளவிற்கு ஒரு ஸ்கிராம்ஜெட் இன்ஜினை செயல்படுத்தி சாதனை புரிந்திருக்கிறார்கள்.
தமிழகத்தின் சிவகாசி அருகே பட்டாசு ஆலையில் நேரிட்ட வெடிவிபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர், ஐந்து பேர் காயமடைந்தனர். மருந்து கலவையின்போது உராய்வு ஏற்பட்டு இந்த விபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே எம் புதுப்பட்டியில் செயல்பட்டு வரும் தனியார் பட்டாசு நாக்பூர் லைசன்ஸ் பெற்ற ஆலையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பட்டாசு தயாரிப்பு அறைகள் உள்ளன. இதில் இன்று இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வழக்கம் போல பணியில் ஈடுபட்டனர். அப்போது மருந்து கலவையில் உராய்வு ஏற்பட்டு எதிர்பாராத விதமாக பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் சம்பவ இடத்திலேயே மூன்று தொழிலாளர்கள் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் ஐந்து பேர் காயமடைந்து சிவகாசி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு சிவகாசி தீயணைப்புத் துறையினர் வந்து தீயை கட்டுப்படுத்தினர். மேலும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்ணன் தலைமையிலான போலீசார் மீட்புப் பணிகளை துரிதப்படுத்தினர். மேலும் வருவாய்த்துறை மற்றும் மத்திய பெட்ரோலிய வெடிபொருள் கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து வெடி விபத்திற்கான காரணத்தை ஆய்வு நடத்தி வருகின்றனர். விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
ரஷ்யா யுக்ரைன் இடையேயான பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் இரு நாடுகளும் விரைவில் ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட வாய்ப்பிருப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். ரோமில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சங்களுக்கு இரு நாடுகளும் ஒப்புக் கொண்டிருப்பதாக கூறினார். இதற்கிடையே நிபந்தனையற்ற சண்டை நிறுத்தம் ஏற்பட்ட பின்னரே ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவிற்கு நாற்பத்தி மூன்று பதக்கங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. ஜோர்டானின் அம்மானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர், மகளிர் பதினைந்து மற்றும் பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவுகளில் நடைபெற்ற காலிறுதி ஆட்டங்களில் நாற்பத்தி மூன்று பேர் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். துருக்கியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷ்ணவி அட்கர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் ஆறு ஒன்று, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் பெல்ஜியமின் வான் இம்பியை வென்றார். துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீல் தேசாய் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் ஆறு நான்கு, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் பல்கேரியாவின் என்சீவாவை வென்றார். மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் ஜீல் தேசாய் குரீவா இணை வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஹர்மீத் தேசாய் மற்றும் டியா சிட்டாலே காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். உலக தொடர் ஓட்ட சாம்பியன் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சந்தோஷ்குமார், தமிழரசன், ஜெயக்குமார், ரோஹித் குமார் உட்பட எட்டு பேர் இதில் இடம்பெற்றுள்ளனர். இப்போட்டி சீனாவின் கேங்சோவில் அடுத்த மாதம் பத்தாம் தேதி தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இளையோருக்கு கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்காக மத்திய அரசு தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு ஐ நா பாதுகாப்புக் குழு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் சிவகாசி அருகே பட்டாசு ஆலையில் நேரிட்ட வெடிவிபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர். ரஷ்யா யுக்ரைன் இடையே விரைவில் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று அமெரிக்கா நம்பிக்கை தெரிவித்துள்ளது.
ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவிற்கு நாற்பத்தி மூன்று பதக்கங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஐ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.